அவன் மண் போல சொல்ல என்ன போல பாக்கியவன் யாரும் இல்லை தாரங்கூட தாயை போல ஈடு சொல்ல யாரும் இல்ல எல்லா என் யோகம் பாடும் காற்று கேட்ட கேட்ட ஆசையாற்று அத்தங்கரை ஈரக்காற்று மேல கட்டு போகாச்சு போடு நில தோல் ஏன் பொண்ணு மழித்தேரு கூட சேரு நான் சொத்தும் கணிச்சாரு ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு அத்தங்கர ஈரக்காச்சு மேலப்பட்டு மோகமாச்சு